அவ்வளோதான் மெத்தடு. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தண்டால் பைட்டாக்கு எக்ஸசைஸ் பண்ணும்போது லைட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி ஆமாம், இதே மாதிரி கட்டி விட்ருங்க. இதையும் வேறு மாதிரி இழுத்து கட்டலாம். சண்டைக்கு வரும்போது, போட்டி இருக்கும்போது இது அப்படியே டவுசர் மாதிரி அது செஞ்சுருப்போம். அது நமக்கு தேவையில்லாதது, அது போட்டிக்கு மட்டும் தேவை. இது நம்ம எக்ஸசைஸுக்காக உள்ள லங்கோடு. இந்த லங்கோடு கட்டினாலே போதும். இதெல்லாம் இறுக்கி கட்டணும். இந்த கையை யூஸ் இல்லாமல் இருந்தாக்கள வரமாட்டேங்குது. சரி, இவ்வளோ உபகரணம் தேவைப்படுது. கண்டிப்பாக தண்ணி பாட்டிலு, தண்ணி கண்டிப்பாக தேவை, துண்டு தேவை, தண்ணி தேவை. அப்புறம் ஃபுட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஷூ போடவே கூடாது விளையாடும் போது. ஸ்டிக்கு நல்ல அழகான ஸ்டிக்காக, வெயிட்டான ஸ்டிக்காக.